அதுக்கு தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்குது. அதனால சீமானுக்கு சீமானுக்கு வந்து மறந்தே போயிடும். சீமான் என்னமோ அப்படியே அப்படியே நேர்மையா அப்படியே ஐயோ ஐயோ நாங்கள் யாரையும் எதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா, அவ்வளோ நேர்மையான கட்சிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டே இருப்பார். இவரது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போகும் இல்லையா இவர் பண்ணதெல்லாம், அப்போ இருக்குது. வணக்கம்.
விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல உச்சநீதிமன்றம் சீமான் தரப்பு வாதத்தை நிராகரிச்சிருக்கு. நிராகரிச்சது மட்டுமல்லாமல் இந்த வழக்கினுடைய விசாரணை உறுதியாக வருகிற பனிரெண்டாம் தேதி நடந்தே தீரும் என்று திட்டவட்டமாக அறிவித்தது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த ஷாக்காக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்க பனிரெண்டு வாரங்கள்ல விரைந்து விசாரிச்சு தீர்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்துச்சு. அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்திருந்தாரு. அந்த மேல்முறையீட்டுல உச்சநீதிமன்றம் வந்து விஜயலட்சுமி தரப்பு வந்து கவுண்டர் பெட்டிஷனை நான்கு வாரங்கள்ல தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்துச்சு. அப்ப விஜயலட்சுமி தரப்புல வந்து ஆஜராகிறதுக்கு எந்த ஒரு வழக்கறிஞரும் இல்லாம இருந்த சூழல் இருந்துச்சு. அப்ப இந்த வழக்கு வந்து எப்படியாவது நீர்த்து போயிரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுடைய நெஞ்சிலெல்லாம் இடி இறங்குறபடி விஜயலட்சுமி தரப்புல வா ஆஜராகி வாதாடுறதுக்கு ஒரு வழக்கறிஞர் களத்துல குதிச்சிருக்காரு. யார் அந்த வழக்கறிஞர்? என்ன மாதிரியான நீதியை விஜயலட்சுமிக்கு அவர் பெற்றுக் கொடுக்க போறாரு? உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பனிரெண்டாம் தேதி விசாரிச்சு சீமானவர்களுக்கு எதிராக என்ன தீர்ப்பை வழங்க இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். சென்னை உயர்நீதிமன்றம் விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்க பனிரெண்டு வாரத்துல விரைந்து விசாரித்து தீர்ப்பளிக்கணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சதுக்கு அப்புறமும் விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ஆஜராகிறதுக்கு எந்த வழக்கறிஞரும் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா இவங்க தரப்புல நியாயம் இல்லை, இவங்களுக்காக நம்ம வாதாடி அசிங்கப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி எந்த வழக்கறிஞர்களும் ஆஜராக வரல. ஜூலை இருபத்தி ஓராம் த தேதி வரைக்கும் விஜயலட்சுமிக்கு ஆதரவாக எந்த ஒரு வழக்கறிஞரும் ஆஜராகல. இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல தள்ளுபடி ஆயிடும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஏன் இல்லை, நான் இருக்கிறேனப்பா, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ஒரு வழக்கறிஞர் வந்து துணிஞ்சு ஆஜராயிருக்காரு. அவருடைய பேர் தான் ஜட்டின் பரத்வாஜ் என்கிற நபர்.
ஆக மொத்தத்துல நீங்க விஜயலட்சுமி அவர்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்க போறீங்க. என்ன நீதியை வாங்கி கொடுப்பீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமிக்கு வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய ஊப்பிகள் வந்து சமூக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக எழுதிட்டு வரானுங்க. சமூக ஊடகங்கள்ல உலவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களும் விஜயலட்சுமி அவர்களும் மியூச்சுவல் கன்சென்ட்னால தான் பழகுனாங்க. அதாவது இரண்டு பேருக்கும் நடுவுல புரிதல் இருந்துச்சு. அதாவது சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்களோட பழகவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் முட்டு கொடுக்க விரும்பல. பழகுனது உண்மைதான். ஆனா விருப்பத்திற்கு மாறாக விஜயலட்சுமியுடைய விருப்பத்தை மீறி அவர் வந்து பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டாரா அப்படின்றது கேள்வி. அப்படி ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் ஈடுபட்டிருந்தா அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். ஆனா விஜயலட்சுமி அவர்களுடைய கன்சென்ட்டின் பேர்ல தான், விருப்பத்தின் பேர்ல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல உறவு இருந்திருக்கு அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. அடுத்தது கருக்கலைப்பு செய்தாங்க பலமுறை, எட்டு தடவைங்கிறானுங்க, பத்து தடவைங்கிறானுங்க. டேய், எட்டு தடவை பத்து தடவை எல்லாம் கருக்கலைப்பு செஞ்சுட்டு ஒரு பெண்ணால உயிரோட நடமாட முடியுமா? டாக்டர்கள் யார்கிட்டயாவது கேட்டீங்கன்னா அவங்க வாயால சிரிக்க மாட்டாங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியமா? அது மட்டும் அல்லாமல் கருக்கலைப்பு செய்ததற்கான ஆதாரத்தை நீங்க கோர்ட்ல சமர்ப்பிக்கணும். எந்த டாக்டரை அணுகுனீங்க, அவங்க உங்களுக்கு என்ன மெடிசின் கொடுத்தாங்க, எப்படி கருக்கலைப்பு நடந்தது அப்படிங்கிற உங்களுடைய உடல் கருக்கலைப்புக்கு உகந்ததாக இருந்ததா, இதெல்லாம் விவாதிக்கப்படும். இல்ல இல்ல நாங்க வந்து கருத்தர கருத்தரைப்புக்கு வந்து மாத்திரை போட்டு நான் கருத்தலைச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற வாதமெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல எடுபடாது ராஜா. ஆக மொத்தத்துல இந்த வழக்கு நிக்காதுன்னு தெரிஞ்சதுனாலதான் எந்த வழக்கறிஞரும் விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஆஜர் ஆகல. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஜட்டின் பரத்வாஜ் அப்படிங்கிறவர் வந்து நான் தலைகீழாகத்தான் குதிக்க போறேன் அப்படின்னு குதிச்சு கண்டிப்பாக அவர் அசிங்கப்பட்டு போக போறது உண்மை அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிகளும் இந்த இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளும், ஏ விஜயலட்சுமிக்கு வந்து வக்கீல் ஆஜராயிட்டாரு, விஜயலட்சுமிக்காக வந்து கவுண்டர் பெட்டிஷனை தாக்கல் பண்ணிட்டாரு, இனிமே அவ்வளவுதான், சீமானுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க போகுது, சீமான் வந்து சிறைக்கு செல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க கதறிக்கிட்டு இருக்கிறானுங்க. கவுண்டர் பெட்டிஷன் அப்படிங்கிறது ஒரு கோர்ட்டு ப்ரொசீஜரா, தற்குறிங்களா ஊப்பிகளா? அண்ணன் சீமான் தரப்பு வழக்கறிஞர் வந்து அவருடைய பெட்டிஷன்ல என்னத்தை தாக்கல் பண்ணுவாரு, என்ன கேள்விகள்லாம் கேட்பாரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஆறுல நிகழ்ச்சி தொகுப்பாளர் ரமேஷ் அப்படிங்கிற நபருக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டு வச்சிங்களே விஜயலட்சுமி, அதுக்கு ஆதாரம் இருக்கா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல கன்னட நடிகர் சுர்ஜன் லோகேஷ் அப்படின்ற நபருக்காக எதிராக வந்து குற்றச்சாட்டு வச்சிங்களே, அதுக்காவது ஆதாரம் இருக்கா? இல்ல ரெண்டாயிரத்தி பத்துல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டு வச்சிங்களே, அதுக்காவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா? அப்படியே நீங்க வச்சிருந்த ஆதாரம் சமூக ஊடகத்துல இருக்கக்கூடிய ஆதாரம், அதுல சீமான் அவர்களும் நீங்களும் ஒரு பரஸ்பர ஒரு புரிதலோட இருக்கிற மாதிரி தானே இருக்கு. அவர் வந்து உங்களை பாலியல் ரீதியா துன்புறுத்தினதுக்கு எந்த ஆதாரமும் இல்லையே. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கன்னட நடிகர் ரவி பிரகாஷ் அப்படிங்கிற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சிங்களே, பாலியல் குற்றச்சாட்டு, அதுக்காவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கன்னட நடிகர் ஜக்கேஷ் அப்படிங்கிற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்களே, அதுக்காவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை சீமான் தரப்பு வழக்கறிஞர் எதிர்த்தரப்பை பார்த்து கேட்பாரா. அதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுக்கணும்டா. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம ஏதோ கவுண்டர் பெட்டிஷன் தாக்கல் பண்ணிட்டாங்களா? அந்த கவுண்டர் பெட்டிஷன் தாக்கல் யார் வேணாலும் பண்ணலாம்டா. ஆனா அந்த பெட்டிஷன்ல இருக்கிற மேட்ருக்கு ஆதாரம் வேணுமே, என்னடா ஆதாரம் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும், அதாவது சர சராசரியா மூளை இருக்கக்கூடிய எல்லாரும் எழுப்புவாங்க. ஆனா இந்த தற்குறிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு மூளை இல்லாம தான் சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பிட்டு இருக்கானுங்க. இப்ப என்னடா சீமான் அவர்கள் வந்து தப்பே பண்ணலன்னு சொல்ல போறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் அவர்கள் ஒரு மாபெரும் தவற செய்திருக்கிறாரு. அதாவது தான் கூட பழகி வரக்கூடிய ஆண்கள் மீது பாலியல் புகார் அளித்து பழக்கப்பட்ட ஒரு நபரோடு அண்ணன் சீமான் அவர்கள் பழகி ஒரு மிகப்பெரிய தவறை இழைச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். பொதுத்தளத்துல பயணிக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர் சீமான் அவர்களுக்கே இந்த நிலைனா சராசரி ஆண்களுடைய நிலையை வந்து எண்ணி பார்க்கணும். அது மட்டுமல்லாமல் பொதுத்தளத்தில் பயணிக்கக்கூடிய ஆண்கள் பெண்களோடு பழகும்போது ரொம்ப கவனத்தோட பழகணும் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கிறது. இது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பொருந்தும். அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு புகார் அளித்து அவரை வந்து பதினைந்து ஆண்டுகளாக மன உளைச்சலுக்கு தள்ளி வேடிக்கை பார்க்கும் இந்த விஜயலட்சுமிக்கு எதிராக இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.